கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை 2 நாளாகமம் 14:11. கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருக்கு அது லேசான காரியம். நாம தான் பெருசாக நினச்சிக்கிட்டு இருப்போம், இது எப்படி நடக்கும், இது மிகப்பெரிய ஒரு காரியமாச்சே, இது எப்படி செய்ய முடியும் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்டவர் பார்வைக்கு முன்பாக அது லேசான காரியம். ஏன்னா நீங்கள் பலன் உள்ளவர்களாக இருந்தாலும் பலனற்றவர்களாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஏன்னா கர்த்தருடைய பலனை தேவன் இன்றைக்கு கொடுப்பார். அவர் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்வேன் மகளே, இது எனக்கு லேசான காரியம், இது சுலபமாக நான் செஞ்சு முடிப்பேன், மனுஷனால் முடியாது, ஆனால் என் தேவனால் முடியும். இன்றைக்கு வாக்கு கொடுக்குறாரு. விசுவாசிங்க. ஆண்டவரே, நீங்கள் இந்த வார்த்தையை திரும்பமாக சொல்ல, ஆண்டவரே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் அப்பா. என் வாழ்க்கையில் நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே, இன்றைக்கு என்னை ஆசீர்வதிங்கப்பா, இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி தேவனிடத்தில் பேசுகிறீங்களா? நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரால் எல்லாம் முடியும் என்பதை மாத்திரம் நினச்சி சோத்துறீங்க, ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமென்.